Hi all, welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம யமதர்மனை உயிர்ப்பிக்க செய்த ஸ்தலத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஆமாங்க, நம்ம தலை சிவபெருமான் என்ன பண்ணிடுவாரா, திருக்கடையூரில் வந்து யமனை வதம் பண்ணிடுவார். யமன் இல்லைன்னா அழிக்கும் தொழில் நடக்காதா? அதனால இந்த திருப்பைஞ்சிலி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திருச்சிக்கு பக்கத்தில் மணச்சநல்லூர் போகிற வழியில் மணச்சநல்லூர் தாண்டி திருப்பைஞ்சிலிங்கிற ஊரில் நீலிவனேஸ்வரர் விசாலாட்சி அம்மையாராக காட்சி அளிக்கிறாங்க. இங்கே தான் நம்மளோட சிவபெருமான் யமதர்மரை வந்து உயிர்ப்பிக்க செய்தார். இங்கே வந்து யமதர்மர் வந்து குழந்தையாக காட்சி அளிப்பார் சிவபெருமான் விசாலாட்சி அம்மையார் கையில். இது வந்து ஒரு பரிகார ஸ்தலமாகும். இந்த ஸ்தலத்தோட விருட்ச மரம் வந்து வாழை மரமாகும். இங்கே வந்து யமதர்மரை போய் நம்ம வழிபட்டோம்னா நம்மளுக்கு ஆயுள் விருத்தியும், அது மட்டும் இல்லாமல் யம பயமும் அடியோட விலகும். அதோடு மட்டும் இல்லாமல் தீராத கடன் இருக்கிறவங்க யமதர்மருக்கு எல் தீபம் போட்டு 3, 5, 9 இந்த எண்ணிக்கையில் வந்து நீங்கள் எல் தீபம் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்களோட கடனுமே படிப்படியாக குறையும். அதுக்கு வந்து யமதர்மர் அருள் புரிவார். என்னென்ன பரிகாரம் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், மாங்கல்ய தோஷம், தார தோஷம், இது போன்ற தோஷங்களுக்கு வந்து இங்கே வந்து பரிகாரம் பண்ணுறாங்க. அங்கே உள்ள போர்டுலேயே வந்து எந்தெந்த பரிகாரத்துக்கு எவ்வளோ பணம் கட்டணும் அப்படிங்கிறத போட்டிருப்பாங்க. நம்ம அந்த பணத்தை கொடுத்தோன்னா பரிகாரத்துக்கு என்னென்ன பொருள்லாம் வேணுமோ அதெல்லாம் வந்து அவங்க நம்மள்ட்ட கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கப்புறம் நம்ம போய் பரிகாரம் பண்ணிட்டு வந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள சிவபெருமான் வந்து சுயம்புலிங்கமாக ஆனவர். நம்ம பரிகாரம் பண்ண தான் இந்த கோயிலுக்கு போகணும் இல்லை, நம்ம சும்மாவே இந்த கோயிலுக்கு போய் யமதர்மரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கேயே தண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பைப்பில் காலை கழுவிட்டு போய் சிவபெருமானை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம விசாலாட்சி அம்மையாரை வந்து வழிபடணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கோயிலில் யாரும் திருநீர் வந்து கையில் எடுத்து கொடுக்க மாட்டாங்க. நம்ம போய் கடவுளை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் திருநீர் எடுத்து நம்மளாக தான் பூசிக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு பரிகார ஸ்தலம் அப்படிங்கிறதுனால இந்த கோயிலில் உள்ள எல்லா போர்டுலையுமே எல்லா இன்ஃபர்மேஷனுமே போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியுதுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.